ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
நமது ஆன்மீக நாயகன் கச்சியம்பதி சண்முகரின் பேரருளால் SUBRAMANIYA BHUJANGAM தமிழில் நல்லபடியாக பார்வையாளர்களை தந்துள்ளது என்று கூறிக்கொண்டு இன்றைய பகுதியில் திருமுருகரின் திருமார்பு அழகாக SUBRAMANIYA BHUJANGAM தமிழில் பகுதி பத்தில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தை கோயம்புத்தூரைச் சேர்ந்த கவியரசு என்ற பேரறிஞர் அழகாக தமிழில் வடித்துள்ளார்கள். குரமாதின் இரு துங்கதன குங்குமந்தான் கொடு சேர்ந்ததோ அன்பர் குலமீது கொண்ட திறமான அனுராகம் வெளி நின்றதோ நின் திருமார்பில் ஒளி செந்திலாயஃது தொழுவேன். குரமாதின் இரு துங்கதன குங்குமந்தான் கொடு சேர்ந்ததோ அன்பர் குலமீது கொண்ட திறமான அனுராகம் வெளி நின்றதோ நின் திருமார்பில் ஒளி செந்திலாயஃது தொழுவேன்.
திருமுருகனின் திருமார்பின் சிறப்பு விளக்கம். குரவேடமிகிய மகளாகிய வள்ளியின் இரு தனங்களில் அலங்கரிக்கப்பட்டுள்ள குங்குமங்கள் அவனை தழுவிய காரணத்தால் முருகனின் மார்பிலும் பட்டு மார்பு சிவந்து ஒளி வீசியதோ அல்லது தன் அன்பர் குலம் மீது அவர்களை தடுத்தாட்கொள்ள வேண்டும் என்று மனதில் எழும் ஆசையினால் மார்பில் சிவப்பு நிறம் தோன்றியதோ அச்செவ்வொளி வீசும் மார்பினை தொழுவேன் என்ற விளக்கம் அழகான விளக்கத்தோடு தூங்காதனம் உயர்ந்த சனங்கள் அனுராகம் காதல் காதலின் நிறம் செம்மை என்பது கவிமரபு சேர்த்தல் சேர்த்தல் சிவத்தல் என்ற அழகிய கருத்தை உடைய இந்த இந்த பகுதியில் அடுத்த பகுதியான திருக்கைகள் சிறப்பு என்ற பகுதியில் பகுதி பதினொன்றில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.